தமிழக அரசாங்கம் வழங்கும் ஏழை எளிய மக்களுக்கு 3 சென்ட் வீட்டுமனை இலவசமாக வழங்கப்படுது. இத்திட்டத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தை எப்படி பெறுவது, யாரெல்லாம் பெற முடியும் என்பது பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் முழுவதுமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ள தகவல்களை பெற பாக்கியம் பயனுள்ள தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஏழை குடும்பங்களுக்கு பல்வேறு அரசு திட்டங்கள் செயல்படுத்தி வரும் நிலையில் புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பவர்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு ஏழை குடும்பங்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. இந்த வகையில் பட்டா இல்லாத இடங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட நாட்களாக வசித்து வரும் ஏழை குடும்பங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. கடந்த 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் பல ஏழை குடும்பங்கள் பயனடைந்து வருகின்றனர். சுமார் 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் நாட்களில் சென்னை போன்ற பெருநகரங்களிலும் பிற மாநகராட்சிகளிலும் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்னையில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லாத புறம்போக்கு பகுதியில் வசித்து வரும் 29,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான பணிகள் தூரிதமாக நடைபெற்று வருகின்றன. புறம்போக்கு நிலங்களுக்கான பட்டாவை பெற அந்த இடத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்திருக்க வேண்டும். மேலும் அந்த இடத்தில் எந்தவித ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றனர். தமிழக அரசின் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். தமிழக அரசின் இந்த திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 3 சென்ட் நிலம் ஏழை குடும்பங்களுக்கு ஒதுக்கப்படுது. நகர்ப்புறங்களில் வசிக்கிற மக்களுக்கு 1.25 முதல் 1.5 சென்ட் வரையிலையும், கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடியவங்களுக்கு 2 முதல் 2.5 சென்ட் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் இந்த புறம்போக்கு இடங்களாக இருக்க வேண்டும். அதே சமயம் இந்த இடங்களில் நீர்நிலைகளோ கோவில் நிலமாகவோ கால்வாய் போகும் இடமாகவோ இருந்தால் பட்டா வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு அரசின் சார்பில் மாற்று இடம் ஒதுக்கப்படும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. பட்டாவிற்கு விண்ணப்பித்தவுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் நேரில் வந்து அந்த இடங்களை ஆய்வு செய்வார்கள் என்றும், அந்த இடத்திற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் பட்டா வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னுமே கூறியிருக்கிறாங்க.
தமிழக அரசின் இந்த 3 சென்ட் நிலம் கிடைச்ச பிறகு அல்லது பட்டா வாங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நாம் கடைப்பிடிச்சே ஆகணும். அது என்ன அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். புறம்போக்கு நிலங்களுக்கான பட்டா பெற்ற பின்னர் அந்த இடத்தை விற்கவோ அடகு வைக்கவோ முடியாது. பட்டா வழங்கப்பட்டாலும் அரசின் விதிகளின் கீழ் தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாகவே கூறியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் 3 லட்சத்துக்கும் குறைவான ஆண்டு வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கப்படுகிறது. புறம்போக்கு இடத்தில் 10 ஆண்டுகள் இருந்ததற்கான சான்றுகளை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் வழங்கும் ஏழை எளிய மக்களுக்கு 3 சென்ட் வீட்டு மனை இலவசமாக யாரெல்லாம் வாங்கி கொள்ளலாம், அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.